நாளை இந்த மகிமையான மூன்றாவது நாள் எழுப்புதல் பெருவிழாவில் கர்த்தருடைய வல்லமை நம் மத்தியில் இறங்கி வருவதற்காக அல்லேலூயா. அந்த கர்த்தரை உன்னதமான தெய்வத்தை இந்த ஆவியானவரை நமக்குள்ள வரவேற்கும்படியாய் அவர் வந்தால் மாத்திரமே கர்த்தருடைய ஆவி எங்கேயும் அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வரும்பொழுது மாத்திரம்தான் விடுதலை நம்மால் பார்க்க முடியும். அவரை வரவேற்கும்படி எல்லாருமே ஒன்று சேர்ந்து அன்று அப்போஸ்தலர் நாட்கள்ல எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரு இடத்துல கூடியிருந்த பொழுது அந்த இடம் அசையும்படியாய் கர்த்தருடைய வல்லமை இறங்கி வந்தது. பலமாய் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கினார். அதே வல்லமை இந்த மூன்றாவது நாள் எழுப்புதல் விழாவிலே கர்த்தருடைய வல்லமை பலமாய் இறங்கி வரும்படியாய் நம்ம எல்லாருமே அவரை நோக்கி, கர்த்தரை நோக்கி, கர்த்தரை நோக்கி, கர்த்தரையே நோக்கி இந்த மூன்றாவது நாளுக்கு வந்திருக்கிற நீங்க எதிர்பார்ப்போடு ஏக்கங்களோடு வந்திருக்கிற கர்த்தருடைய வல்லமை நம்ம மத்தியில் இறங்கி வருவதற்காக அந்த வல்லமையின் ஆவியானவரை நமக்குள்ளாக இறங்கி வரும்படியாய் அந்த பவராவி நமக்குள்ள இறங்கும் பொழுது எந்த ஒரு பய ஆவிக்கும் அங்கு இடம் கிடையாது. பயமுறுத்துகிற ஆவிக்கு இடமில்லை. கர்த்தருடைய வல்லமையின் ஆவியானவர் இறங்கும் பொழுது வேற எந்த ஆவி அங்கு இறங்க முடியாதுங்க. அந்த பிரசனத்துக்கு ஈடாக வேற எந்த ஆவியாலும் நிற்க முடியாதுங்க. கர்த்தருடைய வல்லமையின் ஆவியானவர் நமக்குள்ளாக இறங்க போகிறார். நமக்குள்ளாக இறங்க போகிறார். அவருடைய மகிமை நம்ம நிரப்ப போகிறது. அவருடைய மகிமை நிரப்ப போகிறது. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே. எல்லாருமே வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டே. பவராவி எனக்குள்ளே எந்த பயாவி அணுகுவதில்லை. பவராவி எனக்குள்ளே எந்த பயாவி அணுகுவதில்லை. அன்பின் ஆவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை.
அன்பின் ஆவி எனக்குள்ளே நான் அகற்றிவிட்டேன் கசப்புகளை. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். கட்டுப்பாட்டின் ஆவியானவர் என்னை கண்ட்ரோல் பண்ணி நடத்துகிறார். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். இஷ்டம் போல அலைவதில்லை, அவர் சித்தம் செய்து வாழ்பவன் நான். எல்லாருமே வல்லமையின் ஆவியானவர் கையில தட்டி என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான் தெரு தெருவாய் மனம் வீசுவேன். கிறிஸ்துவுக்குள் நறுமணம் நான் தெரு தெருவாய் மனம் வீசுவேன். மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. மீட்பு பெறும் அனைவருக்கும் நான் வாழ்வளிக்கும் வாசனையாவே. வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டேன். உலகத்திற்கு வெளிச்சம் நான், ஊரெல்லாம் டார்ச் அடிப்பேன். உலகத்திற்கு வெளிச்சம் நான், ஊரெல்லாம் டார்ச் அடிப்பேன். உப்பாக பரவிடுவேன், நான் எப்பொழுதும் சுவை தருவேன். உப்பாக பரவிடுவேன், நான் எப்பொழுதும் சுவை தருவேன். வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத தான ஒரு சொல்லால விரட்டி விட்டு வல்லமையின் ஆவியானவர் என்னுள் வந்துவிட்ட காரணத்தினால் பொல்லாத சாத்தான ஒரு சொல்லால விரட்டி விட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. வல்லமையின் ஆவியானவர் நமக்குள்ள இறங்கும் பொழுது நமக்குள்ள என்ன கிடையாதுங்க? என்ன இல்லைங்க? பயாவே கிடையாதுங்க. அல்லேலூயா. நீங்க பயத்தோடு வந்திருந்தீங்க அப்படின்னாக்க அவர் இறங்கினாக்க அங்க என்ன இருக்காதுங்க? பயம் இருக்காதுங்க.